நம் தேவனாகிய இயேசு கிறிஸ்துவினால் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் சந்தோஷமும் உண்டாவதாக. இன்றைக்கு நம்மிடத்துல நாம நிதானித்து அறிய வேண்டியது இன்னதென்று காண்பிக்கிற வேத பகுதியானது எபிரெயர் பன்னிரெண்டாவது அதிகாரம் வசனம் இருபத்தி எட்டு. Hebrews chapter twelve verse twenty-eight. ஆதலால் அசைவில்லாத ராஜ்யத்தை பெறுகிறவர்களாகிய நாம் பயத்தோடும் பக்தியோடும் தேவனுக்கு பிரியமாய் ஆராதனை செய்யும்படி கிருபையை பற்றி கொள்ள கடவோம். இந்த வசனம் ஒரு முக்கியமான கருப்பொருளை நமக்கு உணர்த்து வைக்குது. நாம எல்லாரும் தேவனை எப்படி பார்க்கிறோம்? மிகுந்த அன்புள்ளவராகவும், இரக்கத்துல ஐஸ்வர்ய சம்பன்னராகவும், பூர்ண கிருபையுள்ளவராகவும், சாந்தமுள்ளவராகவும். இவை எல்லாமே தேவனுடைய தன்மையாகவே இருக்கு. ஆனாலும் இந்த தன்மைகளோடும் கூட அவர் பட்சிக்கிற அக்கினியா இருக்கிறாரே, எரிச்சலுள்ள தேவனா இருக்காரே, இதையெல்லாம் நாம வேத பகுதியில பார்க்கிறோம் இல்லையா? இன்றைக்கு நாம பார்த்த பிரதான வசனத்திற்கு அடுத்தபடியா கொடுத்திருக்கிற இருபத்தி ஒன்பதாவது வசனத்துல கூட நம்முடைய தேவன் பட்சிக்கிற அக்கினியா இருக்கிறாரே. அந்தபடியாக தேவன் கோபாக்கினை நாள்ல நியாய தீர்ப்பு செய்யும் போது பட்சிக்கிற அக்கினியா இருக்கிறாரே, ஜீவனுள்ள தேவனுடைய கைகள்ல விழுவது பயங்கரமா இருக்குமேன்னு சொல்லிட்டு நமக்கு வேத பகுதிகளும் சொல்லுது இல்லையா? அந்தபடியான தேவனிடத்துல நாம எப்படி அணுகணும்? இந்த வசனம் நேர்த்தியான வார்த்தைகளால அதை காண்பிக்குது. அசைவில்லாத ராஜ்யத்தை பெரியவர்களாகிய நாம் பயத்தோடும் பக்தியோடும், இந்த பயத்தோடும் பக்தியோடுங்கிறத ஆங்கிலத்துல ரெவரன்ஸ் அண்ட் காட்லி ஃபியர்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்படியாக அந்த பய பக்தி நமக்குள்ளார காணப்படுதா? தேவனுடைய சமூகத்துக்கு நாம வரும்போதெல்லாம் அவருடைய அன்பை எண்ணி, அவருடைய இரக்கத்தை எண்ணி, அவருடைய கிருபையை எண்ணி நம்மை அவரிடத்துல ஒப்பு கொடுக்கிறோம். அதை தாண்டி அவரை நாம அசட்டை பண்ணுகிறவர்களாக இருந்தோமே ஆனால் நாம எந்தப்படியான ஆக்கினைக்குள்ளாவோங்கிறத நிதானிச்சு பார்த்திருக்கோமா? நமக்கு கிடைக்கப்பட்டிருக்க தயவும் இரக்கமும் கிருபையும் பெரியது. அதை நாம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மூலமாக பெற்றுக்கொண்டோம். அவரின் மூலமாகவே தைரியமாய் கிருபாசனத்தண்டையில சேரக்கூடிய ஸ்லாக்கியத்தை நாம பெற்றிருக்கிறோம். ஏன்னா கிருபாசனத்திற்கு பக்கத்துல போறவங்க பரிசுத்தம் இல்லாம போனாங்கன்னா என்ன ஆகும்? தேவன் தாமே பழைய ஏற்பாடு புஸ்தகங்கள்ல சொல்லியிருக்காங்க இல்லையா? அடிக்கடி மகா பரிசுத்த ஸ்தலத்திற்குள்ளார நுழைந்து சாகாதபடி எச்சரிக்கையா இருக்கணுங்கிறது நமக்கு சொல்லப்பட்டிருக்கு இல்லையா? அப்படியான மகா பரிசுத்தம் உள்ள தேவனிடத்துல நாம கிட்டி சேர்வதற்கு நாம கிறிஸ்துவின் மூலமாக வாய்ப்பை பெற்றிருக்கிறோம்னு சொல்லிட்டு பயபக்தியோடு காணப்படணும். அதுவும் அவருடைய சர்வ வல்லமையை உணர்த்து வைக்கிற விதமாக அசைவில்லாத ராஜ்யம்னு இந்த வசனத்துடைய துவக்கத்துல சொல்லப்பட்டிருக்கு. நமக்கு இந்த பூமியில இருக்கிற எந்த ஒரு ராஜ்யமா இருந்தாலும் சரி, அது நொடி பொழுதுல அசைந்துடும், அது அழிக்கப்படலாம், அது என்றென்றைக்கும் நிலைத்திருக்காது. ஆனா தேவனுடைய ராஜ்யமோ அசைவில்லாத ராஜ்யமா இருக்கு. அவர் ஏக சக்கராதிபதியா இருக்கிறாரு, சர்வ வல்லமையுள்ள தேவனா இருக்கிறாரு. அந்தபடியான தேவனுடைய ராஜ்யத்தை நாம பெற்றுக்கொள்வதற்கு இந்த பயமும் பக்தியும் நம்ம இடத்துல காணப்படணும். அந்தபடியாக பயத்தோடும் பக்தியோடும் தேவனுக்கு பிரியமான ஆராதனை செய்யும்படியா கிருபையை நாம பற்றி கொண்டிருக்கணுங்கிறத தெளிவா இந்த வசனம் சொல்லுது. இந்த பயபக்தியானது நம்ம இடத்துல காணப்படணுங்கிறத தாவீதும் சங்கீதம் இரண்டாவது அதிகாரம் பதினொன்றாவது வசனத்துல சொல்றாரு. பயத்துடனே கர்த்தரை சேவியுங்கள், நடுக்கத்துடனே களி கூறுங்கள். தாவீது தேவனுடைய இருதயத்திற்கு ஏற்றவராக இருந்த போதும் அவர் கர்த்தரை எப்படியாக சேவிக்கணும்னு சொல்றாரு? பயத்துடனே சேவிக்க சொல்றாரு, நடுக்கத்துடனே களி கூறுங்கள்னு சொல்றாரு. நமக்குள்ளார தேவனுக்கு முன்பாக நிற்க தகுதி இல்ல. அவருக்கு முன்பாக நிற்கும் போது நம்ம இடத்துல மகிழ்ச்சி இருந்தாலும் அது பயபக்தியுடன் காணப்படணும் இல்லையா? அதையே இந்த வசனத்துல தாவீது சொல்லியிருக்கிறாரு. அது மாத்திரம் இல்ல, நாம எல்லாருக்குமே அடிச்சுவடுகளை வச்சு போய் முன்மாதிரியா இருக்கிற ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எப்படியாக தேவனிடத்துல காணப்பட்டாரு? எபிரெயர் ஐந்தாவது அதிகாரம் ஏழாவது வசனம் சொல்லுது, அவர் மாம்சத்தில் இருந்த நாட்களில் தம்மை மரணத்தினின்று ரட்சிக்க வல்லமையுள்ளவரை நோக்கி பலத்த சத்தத்தோடும் கண்ணீரோடும் விண்ணப்பம் பண்ணி வேண்டுதல் செய்து தமக்கு உண்டான பயபக்தியின் நிமித்தம் கேட்கப்பட்டு. அப்படியாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே மனுஷகுமாரனா பூமியில இருந்த போது தேவனை நோக்கி பார்க்கிற வேலையிலெல்லாம் பயபக்தியின் நிமித்தம் கேட்கப்பட்டிருக்கிறாரு. அப்போ பயபக்தினாலேயே நம்முடைய விண்ணப்பங்கள் தேவ சமூகத்தை எட்டுவதாக இருக்கு. அந்த பயபக்தியோடு அவருடைய சமூகத்தை அனுதினமும் அணுகிறோமா? அந்த பயபக்தி நம்ம இடத்துல காணப்படுதா? இதையெல்லாம் நாம நிதானிச்சு பார்க்கணும். ஏசாயா பதினொன்றாவது அதிகாரம் இரண்டாவது வசனத்துல ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மேல தங்கி இருக்கிற ஆவியானவர் இன்ன தன்மையுடையவரா இருப்பார்னு சொல்லி விவரிக்கப்பட்டிருக்கு இல்லையா? அங்கேயும் இப்படியாக கொடுக்கப்பட்டிருக்கு. அறிவையும் கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்தையும் அருளும் ஆவியுமாகிய கர்த்தருடைய ஆவியானவர் அவர் மேல் தங்கியிருப்பார். அப்படியாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்தை அருளும் ஆவியை உடையவராக இருப்பாரு என்பது தெளிவாக சொல்லப்பட்டிருக்கு. அப்படியாக மனுஷகுமாரனா வாழ்ந்து அவர் நமக்கு முன்மாதிரியை காண்பிச்சிருக்காரு. நாம அந்த பயபக்தியோடு காணப்படணும் இல்லையா? நாம தேவனை சேவிக்கிற ஒவ்வொரு வேளையும் அந்த பயபக்தியோட காணப்படணும். இப்படியாக நாம கர்த்தருக்கு பயப்படும் பயமானது ஞானத்தின் ஆரம்பமா இருக்குன்னு சொல்லிட்டு நீதிமொழிகளும் நமக்கு தெளிவாக சொல்லுது இல்லையா? இந்த பயபக்தியானது நம்ம ஒவ்வொரு இடத்துலயும் காணப்படுவது அவசியமா இருக்கு. அதன் மூலமாகவே நம்முடைய விண்ணப்பங்கள் தேவ சமூகத்தை சென்று சேருது. இதை அறிந்து கொண்டு அசைவில்லாத ராஜ்யத்தை பெரியவர்களாகிய நாம பயத்தோடும் பக்தியோடும் அவரை நோக்கி பார்ப்போமா?
கர்த்தாவே, தேவாதி தேவனே, உமக்கே இந்த வேளையில நன்றி செலுத்துகிறோம் ராஜா. அப்பா, சர்வ வல்லமையுள்ள தேவனே, ஏக சக்கராதிபதியே, எங்கள் நல்ல ஆண்டவரே, அப்பா, உம்மை சேவிக்கும் போது பயபக்தி எங்களிடத்துல காணப்பட எங்களுக்கு உதவி செய்யுங்க தகப்பனே. ஆம் ராஜா, எங்களுக்கு முன்மாதிரியா இருந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தம்முடைய பயபக்தியின் நிமித்தம் கேட்கப்பட்டிருக்கிறாங்கிறத வார்த்தைகள் எங்களுக்கு தெளிவாக காண்பிக்குது தகப்பனே. அப்படியாய் நாங்களும் உம்மை சேவிக்கிற ஒவ்வொரு வேளையிலும் பயத்துடனும் பக்தியுடனும் உம்முடைய சமூகத்துல காணப்பட உதவி செய்திருங்க தகப்பனே. உமக்கு பயப்படுவதே ஞானத்தின் ஆரம்பம் என்பதை அறிந்து கொண்டு உமக்கு பயப்படும் பயத்தை உடையவர்களாக நாங்க இருக்கணும் ராஜா. அந்தபடியா நாங்க இருக்கிறோமாங்கிறத ஒவ்வொரு நாளும் நிதானித்து அறிய தேவரீர் எங்களுக்கு ஞானத்தை தந்துருங்க. அப்படியே நீங்க அருளி செய்ய போகிற கிருபைக்காய் நன்றி. சகலவித துதி, மகிமை, கனம் யாவும் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமேன், ஆமேன்.